இன்று ஒரு நிமிடத்திற்கும் ஒரு பொழுதிற்கும் ஒரு நாளிற்கும் எல்லை கடந்த என் ஆன்மா இப்போது முழுமையாகி அமைதியடைகிறது. இது ஒரு கற்பனை அல்ல, இது என் உண்மையான வாழ்வின் ஆரம்ப கட்டம். பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. நான் இப்போது அந்த சக்தியை உணர்கிறேன். நான் இப்போது முழு நம்பிக்கையுடன் என் இதயத்திற்குள் பேசுகிறேன். நீ முன்னேற தயாராகிவிட்டாய். இன்று இரவிலிருந்து உன் வாழ்க்கை மாறுபட ஆரம்பிக்கப் போகிறது. ஒவ்வொரு மூச்சும் ஒரு நம்பிக்கை, ஒவ்வொரு மூச்சும் ஒரு வாக்குறுதி. நான் விடாமுயற்சியை பாசத்துடன் அணைத்துக் கொள்கிறேன். பயப்படாமல் என் கனவுகள் தேடுவதை ஆரம்பிக்கிறேன். நான் நம்புகிறேன், நான் உண்மையிலேயே நம்புகிறேன். என்னால் வாழ்க்கையின் பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும். நான் சிறந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்குரியவள். நான் பிரபஞ்சத்துடன் ஒத்துழைத்து என் வாழ்க்கையை சுட்டி அமைக்கிறேன். நான் நாளைய வெற்றியை இன்றே உருவாக்குகிறேன். நான் தற்போது என்னை விட்டு விலகிய பயணங்களை, குறைகளை, பழைய நினைவுகளை மெதுவாக விட்டு வைக்கிறேன். அவை என்னை கட்டியணைக்க முடியாது. ஏனெனில் இன்று இரவு முதல் நான் ஒளியாக மாறப்போகிறேன். நான் என் கண்களை மூடுகிறேன். மூடிய அந்த கண்ணுக்குள் ஒரு வாழ்க்கை தெரிகிறது. அந்த வாழ்க்கையில் நான் ஒரு அழகான வீட்டின் பெரிய வாசலில் நிற்கிறேன். வெளியில் வாகனங்கள் வரிசையாக. அந்த வீட்டு வாசலில் என் பெயரால் ஒரு பெயர் பலகை. அது வெண்மையான ஒளியில் ஜொலிக்கிறது. வீட்டிற்குள் நான் நடக்கிறேன். எதிரில் என் அம்மா வருகிறார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர். அந்த கண்களில் நான் பார்த்தது வெறும் பார்வையல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். அவள் மனம் நிம்மதியாக இருக்கிறது. ஏனெனில் நான் இப்பொழுது அமைதி மற்றும் செழிப்பு நிறைந்தவளாக மாறியிருக்கிறேன். அந்த அமைதியில் நானும் அமிழ்கின்றேன்.
நான் இப்போது தேடிக்கொண்டிருந்த அமைதி இங்கேதான் இருக்கிறது. நான் அதை உணர்கிறேன். அதனோடு இருப்பதை அனுபவிக்கிறேன். நான் அழுத்தங்களை விடுவிக்கிறேன். நான் பழைய பாதிப்புகளை புறக்கணிக்கிறேன். அவை என் நிழலோடு போய்விட்டன. இப்போது நான் வெளிச்சம். வெளிச்சத்தின் நடுவில் என் வாழ்க்கை விளங்குகிறது. நான் பெரும் செல்வந்தனாக இருப்பதை தெரிந்து கொள்கிறேன். நான் என் பணத்தை அர்த்தமுள்ள வழியில் பயன்படுத்துகிறேன். நான் பிறருக்கு உதவுகிறேன். அவர்கள் நன்றி சொல்கிறார்கள். அந்த நன்றி என் உள்ளத்திற்குள் ஒலிக்கிறது. நான் ஏற்கின்ற வாய்ப்புகள் அவை எதுவாக இருந்தாலும் என்னை வளர்த்தே தீரும். நான் சோதனைகளுக்கு பயப்படுவதில்லை. ஏனெனில் அந்த சோதனைகளின் பின்னாலேயே வெற்றி வர காத்திருக்கிறது. ஒரு அரங்கம், நூற்றுக்கணக்கான மக்கள் எனது வெற்றியை பாராட்டுகிறார்கள். நான் பேசுகிறேன், அவர்கள் கையெழுத்து போட்டு கேட்கிறார்கள். அந்த கணத்தில் என் ஆன்மா சிரிக்கிறது. இதுதான் நீ எதிர்பார்த்தது என்று சொல்கிறது. நான் அந்த வெற்றியுடன் கூடிய சுதந்திரத்தை அனுபவிக்கிறேன். எனது கால்கள் நிலத்தை தொடாத அளவிற்கு நிம்மதியாக இருக்கிறது. எனது இதயம் மென்மையாக துடிக்கிறது. நான் அழுது கொண்டிருக்கிறேன். அதுவும் ஆனந்த கண்ணீராகிறது. ஏனெனில் நான் நினைத்தது எல்லாம் என்னாலேயே முடிந்துவிட்டது. நான் தயார். நான் தயாராகிவிட்டேன். என் வாழ்க்கையை ஒரு புதிய பக்கமாக திருப்புகிறேன். இந்த இரவு என்னை மாற்றும் ஒரு பூமியாக மாறட்டும். நன்றி பிரபஞ்சமே, நன்றி என் உள்ளத்தின் ஒளிக்கு, நன்றி இந்த தருணத்திற்கு. நான் இப்போது தூங்குகிறேன். ஆனால் என் கனவுகள் விழிக்கின்றன. அவை நாளை என் வாழ்க்கையாக மாறப்போகின்றன.